இப்போ பெப்பர் சிக்கன், செட்டிநாடு சிக்கன், புதினா சிக்கன் இருக்கு, சிக்கன் சாப்ஸ் இருக்கு, சிக்கன் ஐட்டத்தில் பீஃப் தவா கறி இருக்கு, சொரா புட்டு இருக்கு, எறா இருக்கு, கடம்பா இருக்கு, அம்மா ஆட்டுக்கால் பாயா இருக்கு, சிக்கன் லிவர் இருக்கு. இட்லி, தோசை, பரோட்டா, கொத்து பரோட்டா இருக்குது, சிக்கன் கொத்து பரோட்டா, லாபா பரோட்டா இருக்குது, சிக்கன் லாபா பரோட்டா, எக் லாபா இருக்குது, பீச் பரோட்டா இருக்குது. அது நல்லா இருக்கிறதுனால தான் வீட்டுக்கே சாப்பிட்றோம். நாங்கள் சமைச்சு சமைச்சு பாடுறது இல்ல, தனிப்பட்ட முறையில் வெளியெல்லாம் போய் சாப்பிடுவோம். இங்கே தான் இருந்து எடுத்துன்னு போவாங்க வீட்டுக்கு. ரெண்டு வேலையும் அங்கே தான் எடுத்துப்பாங்க. முதல்ல சாப்பாடு கடைக்கும் அங்கே தான் எடுத்துப்பாங்க சாப்பாடு. இது கடைக்கும் தனியாக, வீட்டுக்கு தனியாக சமைக்க மாட்டாங்க. எல்லாமே ஒரே சமையல் தான், எல்லாமே ஒரே டேஸ்ட் இருக்கிறதுனால அதே தான் சாப்பிடுவாங்க வீட்டில் எல்லாமே. எங்களுக்கு தனியாக ஸ்பெஷலாக செய்யணும், எல்லாருக்கும் ஒரே மாதிரி செய்து தான் கொடுக்குது.
Hello Makkalay, welcome back another video. இப்போ வீடியோ பண்ண எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம கரெக்டாக இது வந்து தௌசண்ட் லைட் தான் சொல்லுவாங்க இது. ஏன்னா நான் தௌசண்ட் லைட் மெட்ரோ இறங்கி ஒரு செவன் மினிட்ஸ் வந்து இந்த கடைக்கு வந்து நடந்து வந்தேன். எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்னும் உங்களுக்கு இன்னும் எக்ஸாக்டாக தெரியும்னா நம்ம ஜெமினி பிரிட்ஜு ஜெமினி பிரிட்ஜு ஏறி இப்படி இறங்கி தௌசண்ட் லைட்டு போகிற வழியில் இந்த கடை இருக்குது. கடையோட பேர் பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா கடை. இந்த கடை கிட்டத்தட்ட வந்து ரொம்ப வருஷமாக இருக்குன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நம்ம இந்த கடை ரொம்ப நாளாக வீடியோ பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் ஆனால் இப்போ தான் நமக்கு வந்து சான்ஸ் கிடைச்சிது. இந்த கடையில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, ஆஸ் யூஷுவல் எல்லா கடையிலும் கிடைக்கிற மாதிரி நைட் டைமில் ஒரு சூப்பரான ஒரு டின்னர் தாங்க. எல்லா வகையான வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. சிக்கன், மட்டன், போட்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீஃபும் இருக்குது. உங்களுக்கு பீஃப் வேணால் நீங்கள் பீஃபும் வாங்கிக்கலாம். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்து இந்த மீன் குழம்பு வச்சுருக்காங்க. வெஜ்ஜில் கூட இங்கே மீன் குழம்பு வச்சுருக்காங்க. அது வெஜ்ஜில் அவருக்காக வெஜ்ஜு மீன் குழம்புன்னு சொல்லி வச்சுருக்காங்க. இன்னும் தவிர்த்து பார்த்தீங்கன்னா வெஜ்ஜில் கூட நம்ம வெஜ்ஜு வெஜ்ஜில் கூட இப்போ நான்வெஜ் சமையல் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ நான்வெஜ்ஜில் நம்ம சொல்லுவோம்ல சிக்கனு ஃபிஷ்ஷு அப்படின்ற மாதிரி, அதே மாதிரி வெஜ்லேயுமே இங்கே வச்சுருக்காங்க. அந்த கடையில் வந்து மேக்ஸிமம் பரோட்டா, தோசைன்னு சொல்லி எல்லாமே இந்த கடையில் வந்து இருக்குது. நம்ம இந்த கடையில இப்போ வீடியோ பண்ணலாம்னு சொல்லியிருக்கோம். ரொம்ப வருஷம் ரொம்ப மாசமாக இந்த கடை நம்ம பிளான் பண்ணிட்டு இருந்தோம். பட் ஆனால் நம்மளால அந்த கடை வந்து ஷூட் பண்ணவே முடியல. இப்போ நேரம் உள்ள போயிட்டு அந்த கடையை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம ஓனர் என்ன கேள்வி எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நாற்பத்தி மூணு வருஷமா இருக்குது இந்த கடை.
இந்த கடை நீங்கள் இங்கே வந்து எவ்வளோ வருஷம்?
ஆமாம், முப்பது வருஷம் ஆகுது.
முப்பது வருஷம். எப்போ வந்தீங்க?
நான் தொண்ணூத்தஞ்சில் வந்தேன்.
எப்படி இங்கே வந்து சேர்ந்தீங்க?
சாப்பிட வந்தேன், ஆள் இல்லைன்னு வந்தேன், அப்படியே நின்றுட்டேன். வியாபாரம் பார்த்து
நீங்கள் வரும்போது எல்லாரும் சொல்லுவீங்க, வரும்போது என்னென்ன கொடுத்தாங்க கடையில்?
ஆ ஒன்லி தோசை, பீஃபு, இட்லி, சப்பாத்தி, அவ்வளோதான். அதில் மட்டும் தான் இருந்தது. இது கடை ஆரம்பிச்சு ஒரு எட்டு மாதம் ஆகுது. எட்டு மாசத்துல வந்து இப்போ புதுசாக டிஷ் போட்டு வச்சிருக்காங்க. நம்ம தாத்தா கடைன்னு மாற்றிருக்காங்க மாத்திராங்க.
பேர் மாற்றிட்டாங்க. ஃபர்ஸ்ட் என்ன கடை?
அது ஃபர்ஸ்ட் வந்து அந்த பேத்திங்கெல்லாம் வந்து சாப்பிடுவாங்க. எங்கே சாப்பிடணும், நம்ம தாத்தா கடையில் சாப்பிடுவாங்க சொல்லுவாங்க. அதனால வந்து நம்ம தாத்தா கடைன்னு பேர் வச்சாங்க.
ஃபர்ஸ்ட் வேற என்ன பேர் இருந்துச்சோ?
சால்னா சேகர். இப்போ பெப்பர் சிக்கன், செட்டிநாடு சிக்கன், புதினா சிக்கன் இருக்கு, சிக்கன் சாப்ஸ் இருக்கு. சிக்கன் ஐட்டத்துல பீஃப் தவா கறி இருக்கு, சொரா புட்டு இருக்கு, எறா இருக்கு, கடம்பா இருக்கு, அம்மா பாட்டுக்கால் பாயா இருக்கு, சிக்கன் லிவர் இருக்கு. இத்தனை சைடிஸ் நாங்க வச்சிருக்கோம். ஆ அது இல்லாம இட்லி, தோசை, பரோட்டா, கொத்து பரோட்டா இருக்குது, சிக்கன் கொத்து பரோட்டா, லாபா பரோட்டா இருக்குது, சிக்கன் லாபா பரோட்டா, எக் லாபா இருக்குது, பீச் பரோட்டா இருக்குது. தோசையில நைஸ் தோசை, பொடி தோசை, ஆனியன் தோசை இருக்குது இருக்கு.
இது எல்லாமே இருக்கு. விலை எவ்வளோண்ணா எல்லாம்?
எல்லாம் வந்து இப்போ இட்லி பொடி இட்லி நாற்பது ரூபா, சாதா இட்லி பாஞ்சு ரூபா, ஆ நைஸ் தோசை வந்து நாற்பது ரூபா, இது நெய் ரோஸ்ட்டு எண்பது ரூபா, பொடி தோசை அறுபது ரூபா, ஆனியன் தோசை அறுபது ரூபா. கறி எல்லாமே வந்து நூற்றி இருபது ரூபா சிக்கனு, பீஃப் மட்டும் நூறுரூபா, ஈரு நூறுரூபா, மீதி எல்லாமே நூற்றி இருபது ரூபா. மீதி எல்லாமே நூற்றி இருபது ரூபா தான்.
கடை எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கும்?
ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம் சார். ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் கடை இருக்கும். ரெண்டு மணி வரைக்கும் கடை இருக்கும். ம் சமைக்கிறதுலாம் நம்ம வீட்லேயே சமைக்கிறது தான், ஆள் வெளியே ஆள்லாம் கிடையாது.
சமைக்கிறதுலாம் ஏமா இதெல்லாம்?
வீட் ஃபஸ்ட்டு வெஜ்ஜு மீன் குழம்பு இருந்தது. அதில் இல்லாமல் வெஜ்ஜு குருமா இருக்குது, சாம்பார் இருக்குது, சட்னி இருக்குது.
அதென்ன வெஜ் மீன் குழம்பு
வெஜ்ஜு மீன் குழம்பு ஃபஸ்ட்டு அந்த வெஜ்ஜுக்கு மீனுக்கு பதிலாக வாழைக்காய் போட்டு வைப்போம்.
வாழைக்காய்
ம் அதை வைப்போம். அதுதான் அந்த ஸ்பெஷலிஸ்ட் ஃபஸ்ட்டு
போடலாம்டா.
வந்து நேற்று வந்து போய்
இந்த வெஜ் மீன் குழம்பு போடலாம்னு எப்படி நான் தோணுச்சு? யார் ஐடியா அது?
அது ஒரு நாள் மீன் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு நாள் அது போட்டாங்க, அது ரெடி ஆயிடுச்சு அது.
சூப்பரான ஐடியாவோ?
ம் அதுதான் மீன் வாங்குறதுக்கு அந்த இடத்துல கடைக்கு போக முடியாது.
நல்ல ஐடியா.
அதுக்கப்புறமா அன்னைக்கு ஆரம்பிச்சா அது அப்படியே ரெடி ஆயிடுச்சு.
அப்படியே ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு இருக்கா?
ம் இப்போ இன்னைக்கு இல்லை,
அது எப்பயுமே இருக்குமா?
இல்லை இப்போ இருக்குது இல்லை, வருது இல்லை. ஏன்னா இந்த மீன் குழம்பு தான் கேட்குறாங்களா, மீன் போட்டு மீன் குழம்பு தான் கேட்குறாங்க. அதனால அது கொடுத்துருக்காரு விஜி குழம்பு.
அதனால இன்னைக்கு வெஜ் குழம்பு இல்லையா? நீ விட்டுட்டீங்களா?
விஜி நிப்பாட்டி இருக்கும், நிப்பாட்டி வச்சிருக்கோம். ஏன்னா நான்வெஜ் குழம்பு தான் கேட்குறாங்க முக்காசி.
அதனால நான்வெஜ் குழம்பு என்னென்ன இருக்கு?
ம் சிக்கன் இருக்கு, மட்டன் குழம்பு இருக்கு, பீஃப் குழம்பு இருக்கு.
அது எப்படி நைட்டு மீன் குழம்பு எப்படி போடுறீங்க?
உங்களுக்கு
பகலில் தானே மேக்ஸிமம் மீன் குழம்பு போடுவாங்க.
நைட்டு இட்லி தோசைக்கு போடுறோம், அதுக்கு சாப்பிட்டு கேட்குறாங்க, அதனால போடுறோம்.
இந்த கடையில் என்னென்ன ரொம்ப ஸ்பெஷல்? எது ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும்?
ஃபஸ்ட்டு பீஃப் நல்லா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும். அதுக்கப்புறமா இது எல்லாமே போகும். பெப்பர் சிக்கன், செட்டிநாடு சிக்கன் எல்லாமே மூவ் ஆகும். ஃபர்ஸ்ட்டில் எல்லாமே நல்லா மூவ் ஆகும். பீஃப் ஃபஸ்ட்டு ஃபாஸ்ட்டாக போகும், ரெண்டாவது பெப்பர் சிக்கன் ஸ்பீடாக போயிடும், நல்லா அடிச்சிடும்.
பெப்பர் சிக்கன் நைட் எவ்வளோ நேரம் வரைக்கும் இருக்கும்?
ரெண்டு ரெண்டு மணி வரைக்கும் தாராளமாக வரலாம்.
ரெண்டு மணி.
அது நல்லா இருக்கிறதுனால தான் வீட்டுக்கே சாப்பிட்றோம். நாங்கள் சமைச்சு சமைச்சு பாடுறது இல்லை, தனிப்பட்ட முறையில் வெளியெல்லாம் போய் சாப்பிட மாட்டோம். இங்கே தான் இருந்து எடுத்துன்னு போவாங்க வீட்டுக்கு.
வீட்டுக்கு
ரெண்டு வேலையும் அங்கே தான் எடுத்துப்பாங்க. முதல்ல சாப்பாடு கடைக்கும் அங்கே தான் எடுத்துப்பாங்க சாப்பாடு. இது கடைக்கும் தனியாக வீட்டுக்கு தனியாக சமைக்க மாட்டாங்க, எல்லாமே ஒரே சமையல் தான், வீட்டுக்கும் எடுத்துப்பாங்க. அது
வீட்டுக்கு ஒரு மாதிரி சமைப்பாங்க, கடைக்கு ஒரு மாதிரி.
அப்படிலாம் கிடையாது. இங்கே எங்க எல்லாமே ஒரே டேஸ்ட் இருக்கிறதுனால அதே தான் சாப்பிடுவாங்க வீட்டில் எல்லாமே.
இங்கே ஒன்று அங்கே ஒன்று, அதாவது
அதெல்லாம் கிடையாது. எங்களுக்கு தனியாக ஸ்பெஷலாக செய்யணும் இல்லை, எல்லாருக்கும் ஒரே மாதிரி செய்யணும் தான் கொடுக்குது, செய்யறது தான்.
கடை கடை எங்கே இருக்கு? லொக்கேஷன் thousand thousand
இது இது thousand eight thousand eight thousand eight Gemini bridge இறங்கணுன்னே கீழே இருக்கு.